Vikravandi Kosapalayam வாக்குப்பதிவு மையத்தில் வாக்களிப்பதற்காக காத்திருந்த பெண்ணிற்கு கத்தி குத்து ஏற்பட்டு இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கத்தியால் குத்துவிட்டு தப்ப முயன்ற பெண்ணின் முன்னாள் கணவர் ஏழுமலையை மடக்கி பிடித்துள்ளனர் போலீசார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் வாக்குச்சாவடியில் ஒரு பெண்ணிற்கு கத்தி குத்து ஏற்பட்டிருக்கிறது. ஏழுமலையை காவல் நிலையம் அழைத்து சென்று கஞ்சனூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் இது தொடர்பான முழுமையான விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இந்த சம்பவம் குறித்த விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஆ, விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட அனுமந்தபுரம் அடுத்த டி கொசப்பாளையம் வாக்குப்பதிவு மையத்தில் வாக்களிப்பதற்காக காத்திருந்த அந்த ஊரை சேர்ந்த கனிமலை என்ற பெண்ணை அவரது முன்னாள் கணவர் கத்தியால் குத்தது குத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பெண்ணின் முன்னாள் கணவரான அவர் ஏழுமலை போதையில் இருந்ததாக தெரிகிறது. அவரை பிரிந்து அவர் தனியாக வசித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் வாக்குப்பதிவு மையத்தில் வாக்களிப்பதற்காக அவர் வந்திருந்த பொழுது அந்த பெண்ணை அவர் கத்தியால் குத்தி தப்ப முயன்றிருக்கிறார். அப்போது போலீசார் அவரை மடக்கு மடக்கி பிடித்து கைது செய்திருக்கின்றனர். இதனை அடுத்து அவர் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. அரசி.